எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் ஒரு வழியாக முடிஞ்சது. நேற்று நைட்டு முடிஞ்சதுலேருந்து தான் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிருந்தது. பார்வதி கோச்சிட்டு போனாங்க இல்லையா, அதுலேருந்து அதில் வந்து திவாகர் வந்து கியூசி பண்ணி முடிச்சிருக்காரு. சுபிக்ஷாவோடதையும் ரம்யாவோடதையும் அவர் பிளான் பண்ண மாதிரி ஈக்குவலாக பண்ணிட்டார். இதில் வந்து பார்வதிக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. மேடம் பயங்கர கடுப்பில் தான் இருந்தாங்க. நைட்டு நேரம் மறுபடியும் போயிட்டு வந்து திவாகர் சமாதானப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி நம்ம ரம்யாவுக்கு அதிகமாக வைக்கணும், அப்போ தான் வந்து நான் டீல் பேசியிருக்கேன், நான் ஜெயிக்க முடியும், எனக்கு வந்து எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அவரும் சரி சரிங்கிறாரு. இப்போ அடுத்த நாள் காலையில் விடியுது. அடுத்த நாள் காலையில் வந்து தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது துஷாருக்கும் கமருதீனுக்கும். துஷார் போய் வேலை செய்ய வாங்க கமருதீன்னு கூப்பிட்டா இந்த ஆள்கிட்ட தான் எது சொன்னாலும் அந்த ஆளுக்கு பிடிக்காது, ஆட்டிடியூட் பிடிக்கலையாம். பார்வதி மாதிரி ஆரம்பிக்கிறாரு, கேட்குற டோன் பிடிக்கல, ஆட்டிடியூட் பிடிக்கலன்னு சொல்லி 9ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ்ன்னு பேசுகிறாரு. இந்த பாயிண்ட்டை ஏற்கனவே விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணியிருந்திருக்கணும், அவர் பண்ணலை. மாக்கிங்கை ஒரு ஹோஸ்ட் எப்படி என்கரேஜ் பண்ணுறாருன்னு எனக்கு புரியவே இல்லை. பார்வதி ஆரம்பித்து வச்சது இப்போ எல்லாருக்கும் அந்த வியாதி தொத்துது, மார்க் பண்ணுற வியாதி. பார்வதி கிட்டே தான் கமருதீன் கற்றுருக்காரு. கமருதீனுக்கு பேசிக்காக மரியாதை தெரியாது, அவர் சுத்தமாக மரியாதை தெரியாத ஒரு அடிப்படை அறிவில்லாத ஒரு ஆள் நம்மளுக்கு தெரியும். ஆனால் மாக்கிங் இவங்க சொல்லி கொடுத்தது, இந்த 9ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ்ன்னு பேசுகிற மாக்கிங். அவர் கமருதீன் ரொம்ப மோசமாக இருக்காருங்க. எதுக்குங்க அவருக்கு ஓட்டு போடுறாங்க மக்கள், எனக்கு புரியவே இல்லை. பெய்டு பாட்ஸாகவே இருந்தாலும் ஒரு மனசாட்சி வேண்டாமா? இந்த மாதிரி ஒரு பேட் இதில் இருக்கிறவரெல்லாம் என்கரேஜ் பண்ணுறது, அவருக்கு ஓட்டு விழுகிறத பார்க்கும்போது சீரியஸ்லி அப்படின்னு இருக்குது. பிடிச்ச லிட்ரலி துஷாரை புஷ் பண்ணுறாரு. பேச்சு பேச்சாக இருக்கணும், பேச்சு பேச்சாக இருக்கணும்னு பார்வதி பார்வதின்னு ஒரு மேடம் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. பேச்சு பேச்சாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று சொன்னாங்க. இந்த ஆதிரை தூக்கி பாட்டில் தூக்கி போட்டப்ப. இப்போ அவங்க ஃப்ரெண்டு பேச்சு பேச்சா இல்லாமல் போகும்போது அதை கேட்கவே இல்லை. இப்போ கனி வந்து இவங்க ரெண்டு பேரும் விலக்கி விட்டாங்க. துஷாரும் பதில் கை வச்சார். முதல்ல கை வச்சது கமருதீன் தான். துஷார் சொல்லி தப்பு இல்லை, கமருதீனுக்குலாம் அப்படி தான் டீல் பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. ஸோ இந்த இஷ்யூ முடிஞ்சது. கமருதீன் ஒரு பக்கம் இப்போ பொய் பொய்யா சொல்கிறாரு, துஷார் ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு. கமருதீன் வேலை பார்த்துருக்காரு, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இவர் போய் கூப்பிட்டதும் ஒன்றும் தப்பு இல்லை, அதுக்கு இப்படி கேவலமாக ரியாக்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இது முடிஞ்சது. ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இது ஆரம்பிச்சிட்டாங்க, கேம் ஆரம்பிச்சிட்டாங்க, ஜூஸ் கேமு. ஜூஸ் கேம் ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டே வந்து பார்வதி வந்து கரெக்டாக ரம்யாட்ட டீல் பேசி வச்சுருக்காங்க. ஒன்று நான் அப்ரூவ் பண்ணி விட்டுறேன், நீ வந்து எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. அதிகமாக எடுத்து வந்த பிரவீனையுமே அவங்க தான் கோர்த்து விட்றாங்க ரம்யா கிட்ட. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கோங்க, நிறைய கொண்டு வாங்க, நாங்கள் அப்ரூவ் பண்ணிடுறோம் அப்படின்னு டீல் பேசுகிறாங்க. முதல்ல எனக்கு புரியலை, அந்த ரூல் புக்கில் என்ன வந்தது? கியூசி ஆஃபீஸர்ஸை என்ன சாப்பிட என்ன டீ காஃபி மாதிரி என்ன கேட்டாலும் கொடுத்து கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருந்ததே ஒழிய, கியூசி ஆஃபீஸர்ஸ் லஞ்சம் வாங்கலாம், பொய் சொல்லலாம். இவங்க திருப்பி திருப்பி சொல்கிறாங்க எங்களுக்கு அப்கிரேடட் ரூல்ஸில் வந்திருக்கு வந்திருக்கு. அப்கிரேடட் ரூல்ஸில் லஞ்சம் வாங்கலாம், பொய் சொல்லலாம், காசு வாங்கிட்டு இது கொடுக்கலாம், காயின்ஸ் கொடுக்க, பாட்டில் அப்ரூவ் பண்ணலாம்லாம் எங்கே இருந்ததுன்னு எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சிருந்ததுன்னா சொல்லுங்கள். இதையும் விஜய் சேதுபதி சார் கேட்டு தான் ஆகணும். ரொம்ப கேவலமாக தரக்குறைவாக நடந்தது இன்றைய ஷோ. இதில் வந்து இதுக்கு கியூசி வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உட்காந்து லஞ்சு சாப்பிடும்போது பார்வதிக்கும் திவாகருக்கும் ஒரு சண்டை வந்துருச்சு. திவாகர் நேற்று பார்வதி முட்டையை சாப்பிட்டாருங்க, அது உண்மைதான். ஆனால் பார்வதி சொல்லி காமிக்கிற விதம் தெரியும் இல்லையா, ரொம்ப ப்ரொவோக்கிங்காக சொல்லி காமிச்சாரு. இன்றைக்கி அவர் டென்ஷன் ஆகிட்டார். சாப்பாடு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு சொல்லி கடுப்பாய் போய் யாரும் ஒன்றும் அப்படிலாம் உங்களோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுக்க வேண்டாம், பார்வதிக்கு உங்களுக்கு எங்கே தோணுதோ அங்கே கொடுங்க போதும்னு சொல்லி பிடிச்சி கத்தி விட்டார் அவர். கத்தினா பார்வதிக்கு பொறுக்குமா? பார்வதி கமருதன்ட்ட போய் புலம்புன்னு புலம்புறாங்க. இந்த ஆளுக்கு போய் நான் சப்போர்ட் பண்ணேன் பாரு, இவனுக்கு பண்ணேன் பாரு, அவனுக்கு பண்ணேன் பாருன்னு ஒரே புலம்பல். புலம்பிட்டு பார்வதி என்ன பண்ணிட்டாங்க, பார்வதிக்கு என்ன ஆகி போச்சுன்னா அவங்களுக்கு எப்படியாவது இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும், அவங்களுக்கு ரம்யா தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரம்யாவோட அப்ரூவ் பண்ணணும். இந்த சண்டையில் திவாகர் அஃபண்ட் ஆனோடனே போய் திவாகர் காலில் விழறாங்கங்க. சீரியஸ்லி காலில் வெக்கமாகவே இருக்காதா கொஞ்சம் கூட? அந்த ஆளை பற்றி அவ்வளோ தப்பாக பேசுகிறாங்க, பின்னாடி போய் காலில் விழுறாங்க. கேவலம் ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக போய் காலில் விழுறாங்க. என்ன மாதிரி கேரக்டருங்க இவங்க, எனக்கு சீரியஸாகவே புரியல. இவ்வளோ தரக்குறைவான ஒரு கேரக்டர், இவங்களுக்கும் டாப்பில் ஓட்ஸ். இவ்வளோ தரக்குறைவான ஆளுங்களெல்லாம் எலிமினேட் பண்ணி தானங்க அனுப்பியிருக்கோம் ஸ்டார்டிங் சீசனில். இது என்னதுங்க, வெளியில் 4 பெய்டு பாட்ஸை வச்சுட்டு வந்துட்டு இவங்க என்ன பண்ணாலும் கரெக்ட், ஏது பண்ணாலும் கரெக்ட், காலில் விழுகிறாங்க லிட்ரலி. சீ அப்படின்ட்டு இருந்தது பார்க்குறதுக்கு. அவரும் லூசு மாதிரி மண்டைய மண்டைய, அவருக்கு அறிவு இல்லைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மண்டைய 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 ஆட்டிட்டாரு. இந்த அம்மா பண்ணுற இப்போ ஏமாத்து வேலை புரியாமல். அடுத்து ரம்யாவோடது வந்தது. ரம்யாவோடது வந்தப்போ நியாயமாக சபரியோடதில் வந்து சின்ன சின்ன கிராக் இருந்ததெல்லாம் இவங்க எலிமினேட் பண்ணாங்க. ஸோ சபரி கேட்டார், ஏங்க என்னது அதெல்லாம் எலிமினேட் பண்ணிங்களே, இதையே எலிமினேட் பண்ணுன்னு கேட்டால் இந்த அம்மா ரிஜெக்ட் பண்ணி கசக்கி தூக்கி போட்டுல பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இதுவும் வந்து ஒன்றா சபரி அப்படிங்குது. சபரி சொல்ல வராரு, ஏங்க நான் கொண்டு வந்த பாட்டில் இது இல்லை, நீங்கள் கசங்கின பாட்டில் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா அந்த அம்மா அவரை பேசவே விட மாட்டேங்குது. இதுவும் அது ஒன்றும் இல்லை, இதுவும் அது ஒன்றும் இல்லை, திருப்பி திருப்பி பேசுறதையே பேசுது. எதிரில் இருக்கிறவங்க பேசுறது காதுலேயே வாங்க மாட்டேங்குது. ஒரு கட்டத்தில் சபரி டென்ஷன் ஆகி போய் கத்திட்டாரு. டே என்னோட ஆக்சுவலாக இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி போட்ட 3 பாட்டில் தூக்கிட்டு போயிட்டாங்க பின்னாடி, அவங்களுக்கு கியூசிக் தெரியாமல். அவர் என்ன பண்ணிட்டார், ஒரு கட்டத்தில் ரிஜெக்ட் பண்ணி போட்டு நான் கொடுத்த 7 பாட்டில் திருப்பி கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சார். அது அங்கே இல்லை. கடைசியில் இது பிரச்சனை ஆகி பிரச்சனை ஆகி பிரச்சனை ஆகி ஒரு கட்டத்தில் வந்து சபரிக்கு நீங்கள் வந்து ஒன்று தான் அவங்க அப்ரூவ் பண்ணியிருந்தாங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா 3 அப்ரூவ் பண்ணணும்னு சபரி கேட்டார். இவங்க கடைசியில் 2 அப்ரூவ் பண்ணி ஒரு ஃபார்முக்கு வந்துட்டாங்க. இதில் வந்து திவாகர் வந்து நம்ம ரீகன்சிடரேஷன் பண்ணலாம் சபரிக்குன்னு சொன்னால் இந்த அம்மாவுக்கு பயங்கரமாக அஃபண்ட் ஆயிடுச்சு. சபரியை பிடிக்காது இல்லையா. அதுலேருந்து அடுத்து வர எல்லாருக்கும் ரீகன்சிடரேஷன் பார்க்கலாம், ரீகன்சிடரேஷன் பார்க்கலாம், திவாகரை கோர்த்து விட்டுட்டே உட்காந்துட்டு இருந்துச்சு இந்த அம்மா. ரம்யாவுக்கு பார்க்கும்போது அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ரம்யாவுக்கு பார்த்து 28ல் 24 அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அந்த அப்ரூவல் நடக்கிறதுக்குள்ளே ரீகன்சிடரேஷன் பண்ணுவோம், ரீகன்சிடரேஷன் பண்ணுவோம், திவாகர் நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்கன்னு சொல்லி திவாகரை வச்சு ஒரு வழி செஞ்சிச்சு. அவ்வளோத்துக்கு அந்த ஆள் வேறு எப்படி பொறுமையாக இருக்கான்னு தெரில. ஓகே அவர் கேரக்டர் அப்படிங்கிறதுனால செட் ஆயிடுச்சு போல் இருக்கு. ஒரு மாதிரி பண்ணி முடிச்சாங்க. அடுத்து டின்னர் போகும்போது நம்ம கமருதீன்ட்ட சொல்லி, இதுக்கு நடுவில் கமருதீன் சுற்றி சுற்றி வந்து வம்புழுக்கிறாரு. பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கின்றார் திவாகர். திவாகர் பொம்பளை பொறுக்கிறாங்க. இவர் ரொம்ப ஒழுக்கமா, இவர் ரொம்ப பெரிய ஒழுக்கமான்ற, இவர் என்ன பேசுகிறாரு உட்காந்து பார்வதி கூட, இல்லை அரோரா கூட என்ன பேசிகிட்டு இருந்தார், என்ன ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு, இது வெளியில் என்ன பண்ணிட்டு வந்திருக்காரு, இவர் பெரிய ஒழுக்கமா உட்காந்து இவங்களை அவரை மட்டும் வந்து பொம்பளை பொறுக்கின்றாரு.
ஒரு நாவடக்கம் கிடையாது, கையடக்கம் கிடையாது. அவருக்கு ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்க ஷோவில். இவர் மாதிரி கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாதவங்களை ஷோவில் வச்சு அப்படி டிஆர்பி எடுத்து அப்படி காசு சம்பாதிச்சு இடத்த வாழ போகிறாங்க அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியல. சேனலை இழுத்து மூடிட்டு தாங்க போகணும் இப்படி கன்றாவியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா. கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் வீக்கெண்டு. ஏன்னா அவர் வார்த்தையும் சரியில்லை, கையும் சரியில்லை. குறைஞ்சது ஒரு எல்லோ கார்டு வார்னிங்காவது கொடுக்கணும். இன்னொரு கார்டு வாங்கினீங்கன்னா வெளியில் போயிடுவீங்க அப்படின்னு. இது நடந்தது. அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மாவுக்கு திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல. பார்வதி அம்மாவுக்கு ரம்யா மேலே நம்பிக்கை வரல. அதனால் என்ன பண்ணுறாங்க, போய் சுபிக்ஷாட்ட டீலிங் பேசுகிறாங்க. நாமினேஷன் ஃப்ரீ எனக்கு கொடுத்துட்டு நான் உனக்கு அப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு. இப்போ இதில் என்னென்னா, வியானாவும் விக்ரமும் நாமினேஷன் ஃப்ரீ வேண்டான்னு சொல்லிட்டாங்களாம். வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் உனக்கு கொடுக்குறேன்னு இந்த அம்மா சொல்லிட்டாங்க, சுபிக்ஷா சொல்லிட்டாங்க. சுபிக்ஷா சொன்ன உடனே இவங்க சுபிக்ஷா பக்கம் போயிட்டாங்க. ஆக்சுவலாக ரம்யாவுமே இவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ கொடுக்குறதா வேண்டாமான்னு கன்ஃபியூஷனில் தான் இருந்தாங்க. அது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு போல் இருக்கு. ஓகே, இதை போட்டு கன்ஃபியூஷனில் இருக்குது, கொடுக்காது அப்படின்னு. உடனே ரம்யா முதுகில் குத்தியாச்சு. அடுத்த செகண்ட் குத்தியாச்சு. ரம்யாவது குழப்பிட்டு தான் இருந்தாங்க. இந்த மேடம் பெருமை போய் கமருதிட்ட சொல்கிறாங்க உட்காந்து டின்னர் சாப்பிடும்போது, நான் ரம்யாட்ட பேக்கப் பேசி வச்சிட்டேன் தெரியும், சுபிக்ஷாட்ட பேக்கப் பேசி வச்சிட்டேன் தெரியுமா, எனக்கு ரம்யா மேலே நம்பிக்கை இல்லை, சுபிக்ஷா தான் கொடுக்கும் அப்படின்ட்டு. இது ரெண்டு மாங்கா. ஏன்னா திவாகர் சுபிக்ஷானா உயிர் மண்டையாட்டிடுவார்ல, அவரும் காஜி தானே. போய் திவாகர்கிட்ட போய் நம்ம சுபிக்ஷாக்கு அப்ரூவ் பண்ணிடலாம், சுபிக்ஷா எனக்கு தரேன்னு சொல்லிட்டா அப்படின்னு அவர் ஈன்னு பல்லிச்சிட்டு மண்டையாட்டிட்டார். ஏன்னா நம்ம அந்த பொண்ணு தான் நிறைய வாங்கி தின்றுருக்காரே கொஞ்ச நாளாக, அதனால் மண்டையாட்டிட்டார். போய் உட்காடுறாங்க. சுபிக்ஷாக்கு அப்ரூவ் பண்ண ஆரம்பிக்கும் போது அதே பிரச்சனை தான். சுபிக்ஷாவோட பாட்டில் ஒன்று கூட நல்லா இல்லை, அத்தனை நசுங்கி இருந்தது. இவங்க அப்ரூவ் போட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க சுற்றி இருக்கிறவங்கெல்லாம். இப்போ எங்களுக்கு தானே நீங்கள் இப்போ அப்ரூவ் பண்ணல அப்படி தான் பண்ணுறீங்கன்னு இவங்க சொல்கிற காரணம் பாருங்க. 3 நாளாக எனக்கு நல்லா வாயில் வருது. 3 நாளாக இவங்களுக்கு சேவகம் பண்ணாங்களாம் அவங்க, அதனால இவங்க அப்ரூவ் பண்ணுறாங்களாம். எங்கே கவனிக்கணும்னு தானே போட்டிருக்குது. நீங்கள் வந்து கியூசி ஆஃபீஸர் கவனிக்கணும் தான் அந்த ரூல்ஸில் போட்டிருந்தது. அவங்க கவனித்தவங்களுக்கு இவங்க கண்டவே நீங்கள் அப்ரூவ் பண்ணாங்கன்னா என்ன கருமத்தை சொசைட்டிக்கு சொல்ல வராங்க, என்ன கருமத்தை சொல்ல வராங்கன்ற. போய் தாஜா பண்ணி கையை அமுக்கி விட்டு காடை அமைக்கி விட்டு இருக்கிறவங்களாம் ஜெயிச்சிருவான். நேர்மையாக பண்ணுறவன் தோற்றுருவான். இதுதானங்க. இது ஒரு சீசன் 6ல் ஒன்று நடந்துச்சுங்க. இந்த மாதிரி ஒரு திருட்டு வேலை ஒன்று பார்த்த உடனே கமல் சார் கூப்பிட்டு தப்பாக ஜெயிச்சவங்கள்ட்ட பிடுங்கி கரெக்டாக ஜெயிச்சவங்கள்ட்ட கொடுத்தாரு. இங்கே அதெல்லாம் நடக்குமா? இருக்கிறது யார்? விஜேஎஸ். கமல் சார் இருந்தாலும் நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். நியாயம் தர்மம்லாம் எதிர்பார்க்குற விஜேஎஸ் எதிர்பார்க்க முடியுமா? அவர் வருவார், பார்வதிக்கு நாலு கூஜா அடிப்பார், போயிடுவார். ஒரு கன்றாவையும் கேட்க மாட்டார். இவ்வளோ கேவலமாக தான் இது முடிஞ்சது. இப்போ சுபிக்ஷாக்கு அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அத்தனை பேருக்கும் கடுப்பு. ரம்யாவுக்கு தெரிஞ்சு போச்சு தன்னை தோக்கடிக்க போகிறாங்கன்னு. ஸோ ரம்யாவுக்கும் கடுப்பு. ரம்யா முதல்ல பாட்டில் வாங்கிறது பிரவீன்ட்ட. பிரவீனுக்கு காயின் கொடுக்காம ரம்யாவால் இருக்க முடியாது. தெரிஞ்சு போச்சு ரம்யாவுக்கு தோற்று போக போகிறோன்னு அவங்க ஒரு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போச்சு. அடுத்து ஆதிரையை வந்து பீட் பாக்ஸ் பண்ணி காமின்னு சொல்லி ஒரு மார்க் பண்ணிட்டு தான் அவங்களதையும் அட்டன் பண்ணாங்க. எஃப்ஜேவியும் ஏதோ மார்க் பண்ணி தான் எஃப்ஜேவோடதையும் அட்டன் பண்ணாங்க. அடுத்து வினோத்துக்கு ஏதோ பாட்டு பாட சொல்லி எல்லாரும் எனக்கு ஏதாவது நீ பண்ணி தான் ஆகணும், என்னை பாராட்டுன்னு வெக்கமே இல்லாமல் கேட்குறாங்க. மரியாதை தன்னால் வரணும். இப்படி கேட்டு கேட்டால் வாங்குவாங்க. ஏன்னா வராது இல்லையா இவங்களுக்குலாம் மரியாதை தன்னால். ஸோ கேட்டு வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லைல்ல. ஸோ எல்லாருக்கிட்டையும் மரியாதையை கேட்டு கேட்டு வாங்கிட்டு எல்லாரோட இதையும் முடிச்சுட்டு கடைசியில் சபரிட்டு சொல்லியிருந்தாங்க, முதல்லயே 2 பாட்டில் நீங்கள் கொண்டு வாங்க நான் பார்க்குறேன்னு. கடைசியில் அதெல்லாம் பார்க்க மாட்டேன்னு கத்துனோடனே சபரி டென்ஷன் ஆகி போய் முதல்ல பார்க்குறேன்னு சொன்னீங்கல்ல, இப்போயே பார்க்க மாட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கடுப்பாகி போய் கத்தி பார்த்து தான் ஆகணும்னு சண்டை போட்டு பார்க்க வச்சு அவருக்கு ஒரு 3 பாட்டில் எக்ஸ்ட்ரா போட்டு முடிச்சு விட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சுபிக்ஷா உள்ளே போகும்போது சுபிக்ஷாவுக்கு பாட்டில் கொடுத்தது வியானாவும் இவரும் தான், விக்ரமும் தான். சுபிக்ஷா என்ன சொல்லிட்டாங்கன்னா, தோத்துறாதன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க உள்ள. நீ ஜெயிச்சுட்டு வந்துரு, நம்மளுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும், நீ ஜெயிச்சிடணும், அதுக்கு தான் இவ்வளோ போராடணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ சுபிக்ஷா வந்து அவங்களுக்கு ஒரு இப்போ சுபிக்ஷா யாரை ஏமாத்துறாங்கன்னா கனியை ஏமாற்றிட்டாங்க. கனிகிட்ட வந்து 40% தரேன்னு பேசியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து 30 காயினில் 40% அப்படின்னா குறைஞ்சது ஒரு 10 காயின் அவங்க கனிக்கு கொடுத்துருந்துருக்கணும். ரம்யா கிட்டேயும் நிறைய காயின் இருக்கிறதுனால ரம்யா ஜெயிச்சிருவாங்கன்னு நினச்சி சுபிக்ஷா காயின் எடுத்துகிட்டு வரல. இதில் எனக்கு சுபிக்ஷா மேலே என்ன தப்பு தோணுச்சுன்னா, குறைஞ்சது ஒரு 2 காயின் இல்லை 3 காயினாவது கனிக்கு அவங்க எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். வியானாவும் விக்ரமும் வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஓகே, பர்ஃபெக்ட். அப்போ இவங்க வேறு யார்கிட்டையும் வாங்கியிருக்கவே கூடாது பாட்டில். கனிகிட்ட பாட்டில் வாங்கிட்டு கனிக்கு அவங்க கொடுக்கல, கனியை ஏமாற்றிட்டாங்க, கனி அதை கேட்கவும் கேட்டுட்டாங்க. இதில் வந்து ரம்யா வந்து குழம்பிக்கிட்டே இருந்தாலும் பிரவீனுக்கு கொடுக்க வேண்டிய 12 காயினுக்கு 13 காயினாக தூக்கிட்டு வந்துட்டாங்க. ரம்யா அங்கே ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ஜெயிக்க மாட்டோம்னு, சரி காயினையாவது கொடுத்துருவோம், பிரவீனாவது ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ மற்றவங்களுக்கு கம்மி கம்மி காயின் தாங்க, வேறு யாருமே லிஸ்ட்டில் வரல. பிரவீன் வந்து பிக் பாஸ் வீட்டில் ஜெயிச்சிட்டாரு. இப்போ இது இந்த டவுட் நான் கேட்டிருந்தேன், இப்போ எனக்கு கிளாரிஃபை ஆகிடுச்சு. ஸோ 2 வின்னர் தான். சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் சுபிக்ஷா ஜெயிச்சிட்டாங்க. சுபிக்ஷாவும் நாமினேஷன் ஃப்ரீ, பிரவீனும் நாமினேஷன் ஃப்ரீ. இப்போ சுபிக்ஷா ஒரு நாமினேஷன் ஃப்ரீயை பிக் பாஸ் இருக்கிற ஒருத்தருக்கு கொடுக்கலாம். பார்வதி அதுக்கு டீலிங் பேசியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா, ரம்யா 12 காயினை தூக்கி பிரவீனுக்கு கொடுக்கும்போது செத்து போச்சு பார்வதி மூஞ்சி. நீங்கள் பார்த்துருக்கணும், க்ளோஸ்அப் வச்சாங்க, நீங்கள் திருப்பி கூட எபிசோடில் போய் பாருங்கள், செத்து போச்சு. ஏன்னா ரம்யா நேர்மையாக இருந்துட்டாங்க. பார்வதி நினச்சாங்க ரம்யா நேர்மையாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி சுபிக்ஷா கிட்ட போய் இன்னொரு டீலிங்கை போட்டு ரம்யாவை கண்ணுக்கு நேராக ஏமாற்றி சுபிக்ஷாவை ஜெயிக்க வச்சாங்க. இப்போ ஆக்சுவலாக ரம்யா தான் வில்லியாக இருக்க வேண்டியது. ரம்யா ஜெயிச்சுட்டு பார்வதி கொடுக்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே பியூர் வில்லத்தனமும் நான் தான் பண்ணுவேன், எனக்கு மிஞ்சின வில்லி உலகத்திலே கிடையாது அப்படின்னு முடிவு பண்ண பார்வதி தெளிவாக போய் சுபிக்ஷா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. சுபிக்ஷா அடுத்த எவிக்ஷன் நடக்கும்போது பார்வதிக்கு பாஸ் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது கொஷின் மார்க். இப்போ இது இன்னும் இந்த விஷயத்தை உடனே முடிச்சிருந்தாங்கன்னா சுபிக்ஷா டக்குனு யாருக்காவது கொடுத்து முடிச்சிருப்பாங்க. இதை தூக்கி அடுத்த வாரத்துக்கு போட்டாங்க. இப்போ இந்த அடுத்த வாரத்துக்குள்ளே சுபிக்ஷாவை எவ்வளோ பிரெயின் வாஷ் பண்ண முடியுமோ பார்வதி அவ்வளோ பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. நம்ம அதை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் மாட்டிக்கிட்டோம். இன்றைக்கி நம்மளுக்கு வந்திருக்கிறது புதன்கிழமை எபிசோடு தான். இன்னும் நம்ம நாளைக்கு வியாழக்கிழமை எபிசோடு வரும். நாளைக்கு ஃபுல்லாக இந்த பிரெயின் வாஷ் நடக்கும். வெள்ளிக்கிழமை எபிசோட்லேயும் இந்த பிரெயின் வாஷ் நடக்கும். 2 நாள் சுபிக்ஷா செத்தாங்க. ஏண்டா ஜெயிச்சோன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு பார்வதி பண்ணி விட்ருவாங்க. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தனக்கு தான் வேணுங்கிறதுல பார்வதி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ஏன்னா டீலிங் பேசி தொலைஞ்சிட்டாங்க, இவங்களும் சரின்னு சொல்லி தொலைஞ்சிட்டாங்க. இது உடனே நடந்திருக்கணும். இந்த சண்டை வரணுங்கிறதுக்காக தெரிஞ்சே பர்பஸ்ஃபுல்லாக தான் பிக் பாஸ் வந்து இந்த கேப்பை விட்டுருக்காரு. வரட்டேன்னா பார்வதி தான் வேண்டியிருக்கு அவங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த கேப்பில் பார்வதி 2 நாள் சுபிக்ஷாவை போட்டு பாடாப்படுத்துறதை நம்ம பார்க்க தான் போகிறோம். அதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சதுங்க. சுபிக்ஷா எடுத்த டிசிஷன்லாம் கரெக்டு தான். ஆனால் சுபிக்ஷா பண்ண ஒரே தப்பு பார்வதி கிட்ட போய் டீல் போட்டது. அவங்க வந்து திவாகரோட நிறுத்தி இருந்திருக்கலாம். ஆனால் பார்வதி கிட்ட டீல் போட்டால் தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. திவாகரோட பேச்செலாம் எடுபடாது, பார்வதி பேச்சு தான் எடுபடும். அந்த அம்மா அப்பா நொய்யி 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 நேற்று நைட்லேருந்து இன்றைக்கி நைட் வரைக்கும் அவங்க டார்ச்சர் தாங்கலை. பேசி பேசி பேசியே சாவடிச்சிட்டாங்க. எப்படி தான் அவங்க கூட இத்தனை பேர் குடியிருக்காங்கன்னு தெரில. இதுக்கிடையில் பார்வதியோட மேட்ரு இன்னொன்று ஒன்று வந்துச்சு. நடுவில் பேட்டரி மாற்றாமல் போய் கடி சொல்லியிருந்துருக்காங்க போய் மாற்றுங்கன்னு. அப்பையும் கேட்காம அலட்சியமாக திவாகர் திட்டிட்டு உட்காந்துட்டு போய் மாற்றிட்டு வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வினோத்து கமருதீன் 2 பேரும் ஏந்துக்கிட்டு வராங்க. பேட்டரி தானே மாற்றலை, அதுக்கு எதுக்கு நீங்கள் தோப்புக்கரணம் போட சொல்கிறீங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு. கனி வந்து நான் சொல்கிறேன் சொல்லிட்டேன், பண்ணா படுங்க பண்ணாட்டி போங்க அப்படின்னு ஒரு இடத்துல விட்டுட்டாங்க. ஏங்க நான் இப்போ சொல்கிறேன், அழுத்தமாக சொல்கிறேன், இது என்னுடைய கருத்து. பார்வதியும் கேங்கையும் கம்பேர் பண்ணும்போது அன்பு கேங் எவ்வளவோ பரவாயில்லை, எவ்வளவோ பரவாயில்ல. அவங்க யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதில்ல. அவங்களுக்குள்ள அவங்க பாட்டு கேம் விளையாண்டுக்கிறாங்களே ஒழிய யார் மனசையும் கஷ்டப்படுத்த தேவையில்லாமல் யார் மனசையும் போய் கஷ்டப்படுத்துறதில்ல. அவங்கள வந்து நோண்டுனா தான் பதிலடி கொடுக்குறாங்க. இங்கே யாரும் சன்னியாசி கிடையாது, நோண்டுனா பதிலடி கொடுக்க தான் செய்வாங்க. அவங்க எல்லாரும் தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால ஒரு கேங்காக ஒத்துமையாக இருக்காங்க, நீட்டாக இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க, மரியாதை கொடுத்து பேசுகிறாங்க, மரியாதையாக நடந்துக்கிறாங்க. எனக்கு அவங்க எவ்வளவோ பரவாயில்லன்னு தாங்க தோணுது. இங்கே இருக்கிறது வந்து கம்ப்ளீட் டாக்ஸிக் கேங் ஒன்று, அன்பு கேங் ஒன்று தான். இதில் வந்து யாருமே வந்து நல்லவங்க ஹீரோன்னு இல்லை. ஒரு ஹீரோக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். நாளைக்கு சந்திக்கலாம். Thank you.